எந்த பக்கம் ஃபேஸ் பண்ணி சாமி இருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிழக்க பார்த்து, ஈஸ்ட்டு கிழக்க பார்த்து சாமி வந்து ஃபேஸ் பண்ணணும், சாமி வந்து பார்த்துருக்கணும். நம்ம நார்த்து அதாவது வடக்கு பார்த்து நின்று விளக்கேற்றணும். இது ஒரு முறை. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னு சொன்னால், சுவாமி வந்து வடக்க பார்த்து இருக்கு அப்படின்னு சொன்னால், அதாவது நார்த்து பார்த்து இருக்குன்னா நீங்கள் கிழக்க பார்த்து விளக்கேற்றணும். கிழக்க பார்த்து ஈஸ்ட் பார்த்து விளக்கேற்றணும், ஈஸ்ட் பார்த்து சாமி கும்பிடணும். இதுதான் முறைகள். இப்படி நீங்கள் பூஜை முறைகளை வழிபட்டால் ரொம்பவுமே விசேஷமாக இருக்கணும். அப்போ திசை வந்து கிழக்கு வடக்கு ரெண்டுமே இறைவனுக்கு உண்டான திசை. இதை தவிர இந்த ரெண்டு திசை இருக்குது பார்த்தீங்களா, சவுத்து அதாவது தெற்கு, அப்புறம் வெஸ்ட்டு அதாவது மேற்கு. இந்த ரெண்டு திசையும் நான் பார்த்த வீடுகளில் என்னுடைய அனுபவத்தில், என்னுடைய ஒரு இது, ஏன்னா அஸ்ட்ராலஜியோட இதுலன்னு சொல்லாமல் என்னுடைய அனுபவத்தில் அது அவ்வளோ சிறப்பாக இல்லை.